நம் திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். இல் வாழ்க்கை. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போஒய் பெறுவ எவன்? விளக்கம்: இல்வாழ்க்கையில் வாழுறவங்க யாவராக இருந்தாலும் அவர் அறவழியில் நின்றால் இன்பம் பெறுவது உறுதி. அதற்கு மாறாக புற வழியில் சென்றால் எவர் ஒருவராலும் இன்பத்தை பெற முடியாது. இத்திரு திருக்குறளுக்கான ஒரு சின்ன கதையை காணலாங்க. அதாவது அறவழியில் நின்ற தர்மம். பாண்டவங்க வந்து ஒரு சமயம் காட்டில் வந்து வசிக்க வேண்டிய சூழ்நிலை வருது. அங்கே இருக்கும்போது அங்கே இருக்கிற முனிவர் கூட தங்கி உதவியாக இருக்கிறாங்க. அப்படி ஒரு சமயம் வரும்போது யாகம் வளர்க்கலான்னு முனிவங்கெல்லாம் முனிவர்கள்லாம் சேர்ந்து முடிவு எடுக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு காட்டுக்கு சென்று யாகம் வளர்க்க தீ மூட்டணுன்னா அங்கே அரணி கட்டை தேவைப்படுது. அந்த அரணி கட்டியை எடுப்பதற்காக பாண்டவர்களில் ஒருவரான நகுலன் வந்து அனுப்பப்படுறாரு. அங்கே போகும்போது காட்டிலலாம் தேடுறாரு. அங்கே அரணி கட்டை வந்து கிடைக்கல. நகுலனுக்கு தண்ணீர் தாகம் அதிகமான உடனே அங்கே ஒரு குளத்தை பார்க்குறாரு. அந்த குளத்துல போய் தண்ணீர் வந்து குடிக்கலான்னு போகிறாரு. குடிச்சிட்ட உடனே மயங்கி இறந்துடுறாரு. அதற்கு பின் அர்ஜுனன் போகிறாரு. அவரும் அதே மாதிரி மயங்கி இறந்துடுறாரு. அதற்கு அடுத்தது பீமன் போகிறாரு. அவருக்கும் அதே மாதிரி நிலைமை. அப்புறம் சகாதேவன். இப்படி ஒருவராக மாறி நால்வரும் அங்கே இறந்து கிடக்குறாங்க. அப்புறம் இறுதியாக வந்து தர்மர் வந்து சரி இன்னும் இன்னும் போனவங்க வரலையேன்னு போகலான்னு போகிறாரு. போகும்போது அங்கே காட்டில் போனால் ஒரு இடத்துல இந்த மாதிரி அந்த குளத்தாண்ட மயங்கி இறந்து கிடப்பதை பார்த்து இது யாருடைய சூழ்ச்சின்னு கத்தி கதறாரு. கதறும் போது அங்கே ஒரு அசுதலான ஒரு குரல் கேட்குது. குரல் கேட்கும்போது நான் வந்து யாசகன், அவர் முன்னாடி தர்மர் முன்னாடி தோன்றி உன் சகோதரர்கள் இருந்த அனைவரும் வந்து இது என்னுடைய காடு, என்னுடைய குளம், என்னை கேட்காம மீறி செஞ்சதுனால இவங்க வந்து இறந்து கிடக்குறாங்கன்னா இதற்கான வழி என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு என்ன சொல்கிறாரு. அப்போது யாசகனுக்கும் தர்மருக்கும் நடந்த ஒரு உரையாடல்.
ஒரு மனிதனுக்கு துணையாவது எது என்று கேட்கிறார். அவனுடைய தைரியம். மிகவும் வேகமானது எதுன்னா மனிதனுடைய மனம்தான் வந்து வேகமானதான். எதை மறைக்கணும்னு கேட்குறாரு. தன்னுடைய கவலைகளை வந்து மறக்கணும் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்த கேள்வியாக மனிதன் இறக்கும் நிலையில் அவனுக்கு உற்ற துணையாவது எதுன்னு கேட்குறாரு. அவன் செய்த தர்மம்னு சொல்கிறாரு. இப்படியே கேள்விகள் வந்து கேட்டுக்கொண்டோன்னே யாசகருக்கு வந்து மகிழ்ச்சி ஆயிட்டு, நீ இந்த குளத்தில் வந்து தண்ணீர் குடிக்கலாம், உன் சகோதரர்கள் யாராவது ஒருவரை உயிர் பெற்று தருகிறேன் என்று யாசகன் சொல்கிறார். உடனே தர்மர் வந்து நகுலனை வந்து உயிர்ப்பிக்கணும்னு கேட்குறாரு. கேட்ட உடனே அவருக்கு யாசகனுக்கு ஒரே ஆச்சரியம். வீரத்தில் சிறந்த பீமன் இருக்கிறார், அர்ஜுனன் இருக்கிறார், ஜோசிடம் கலையில் சிறந்த சகாதேவன் இருக்கிறார், இவர்களெல்லாம் விட்டு விட்டு நகுலனை கேட்கிறாயே என்று கேட்கிறார்கள். அதற்கு தர்மர் சொல்கிறார், என் தாய்க்கு வந்து என் தந்தைக்கு வந்து இரண்டு மனைவிகள், நான் குந்தி மாத்ரி. அந்த குந்தியுடைய புதல்வன் நான் இருக்கிறேன் உயிரோட, மாத்திரி மகனான ஒருவன் உயிரோடு இருப்பது தானே நியாயம். அதனால் வந்து மாத்திரி மகனான நகுலனை கேட்குறேன். கேட்ட உடனே ஒரே ஆச்சரியம். அந்த சூழ்நிலையோட அறத்தை பற்றி நீ யோசித்து தர்ம வழியில் நினைப்பார், உன்னுடைய நாலு சகோதரர்களும் வந்து உயிர் பெற்பாங்கன்னா நான்கு சகோதரர்களும் உயிர் பெற்று வீடு திரும்பினாங்க. இந்த சூழ்நிலையோட அற வழியில் நின்று தர்மத்தை யோசிச்சதுனால அந்த நான்கு சகோதரர்களும் உயிர் பெற்று வீடு திரும்பினார்கள். மீண்டும் ஒளிரும்.